ஒரு கொள்கை உள்ளது, சஸ்காரம் மூலம் உலகம் உருவாகிறது. உங்கள் வீடு சொர்க்கமா அல்லது நரகமா என்பது வீட்டு அளவின் மேல் சார்ந்தது அல்ல. வீடில் எத்தனை வசதிகள் உள்ளன என்பதிலும் சார்ந்தது அல்ல. ஆனால் அந்த வீட்டில் வசிக்கும் மக்களின் மனநிலை, அவர்களின் சஸ்காரம் எப்படி இருக்கிறது என்பதே முக்கியம். அந்த வீட்டில் வசிப்பவர்களின் ஒருவருடன் ஒருவர் கொண்ட உறவுகள் எப்படி இருக்கின்றன என்பதும் முக்கியம். வீட்டில் எல்லோரும் மிகுந்த அன்புடன் வாழ்ந்தால் நாம் சொல்வோம், இவர்களின் வீடு சொர்க்கமாக இருக்கிறது என்று. ஆனால் யாருடைய வீட்டில் எப்போதும் சண்டை, குழப்பம் இருக்கிறதோ அவர்களின் வீடு நரகமாக இருக்கிறது என்று சொல்வோம். ஆகவே சொர்க்கமும் நரகமும் சஸ்காரங்களால் உருவாகின்றன. சொர்க்கமும் நரகமும் வசதிகளால் உருவாகுவதில்லை. சிலருக்கு இப்போது நம் வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கிறது என்று தோன்றும். ஏனெனில் பாருங்கள், எங்களிடம் எவ்வளவு விஷயங்கள் வந்துவிட்டன, இவ்வளவு எல்லாம் கிடைத்துவிட்டது. ஆனால் மனநிலையை எங்கே இழந்துவிட்டோம்?